எனது கணவர் மாமனிதர் ரவிராஜின் பாதையில் நான் தொடர்ந்து பயணித்து தமிழ் தேசியத்துக்காக நான் தொடர்ந்து பயணித்து
கிழக்கிலே திருகோணமலையிலும் அம்பாறையிலும் ஒரு பலவீனமான நிலையிலே தமிழ் சமூகம் சீவித்துக் கொண்டிருக்கின்றது. திருகோணமலையில் தமிழரசு கட்சி சின்னத்திலும் அம்பாறையில் எங்களுடைய சின்னமாக எங்களுடைய சின்னமாகிய சங்கு சின்னத்திலும் கேட்பது என்று.
நான் இன்று இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் இணைந்து அவர்கள் எல்லோருடன் சேர்ந்து பயணித்து இந்த எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டு போட்டியிடுவதையிட்டு போட்டியிடப் போவதையிட்டு நான் மிகவும் பெருமைப்படுகின்றேன். இந்த கூட்டணியுடன் இணைந்து எனது மக்களுக்காக எமது தேசியத்தின் பேரில் அவர்களுடன் தொடர்ந்து பயணிக்க எண்ணியுள்ளேன். எனது கணவர் மாமனிதர் ரவிராஜின் பாதையில் நான் தொடர்ந்து பயணித்து தமிழ் தேசியத்துக்காக நான் தொடர்ந்து பயணித்து அவர் அவருடைய அவர் விட்ட பய விட்ட பயணத்தை தொடர வேண்டும் என்று எண்ணி இந்த கூட்டணியுடன் நான் சேர்ந்து இயங்குகின்றேன்.
வடகிழக்கில் நாங்கள் எங்களை பொறுத்தமட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் போட்டியிடுவதாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் கிழக்கிலே திருகோணமலையிலும் அம்பாறையிலும் ஒரு பலவீனமான நிலையிலே தமிழ் சமூகம் சீவித்துக் கொண்டிருக்கின்றது. அங்கு ஒரு ஆசனம் எடுப்பது என்றால் அங்கு போட்டி போடக்கூடிய தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்றாக கேட்பதன் மூலம்தான் அந்த ஆசனத்தை உறுதி செய்ய முடியும். இதன் காரணமாக நாங்கள் தொடர்ந்து தமிழரசு கட்சியுடனும் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றோம். அதனுடைய தலைவர் சேனாதி அண்ணர், செயலாளர் சத்திய டாக்டர் சத்தியலிங்கம் அவர்கள், இப்போது தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய தலைவர் ஸ்ரீதரன் இவர்கள், நான், சுரேஷ் செல்வம், இப்படி அனைவருமாக பேச்சுவார்த்தைகள் நடத்தியிருக்கின்றோம். அவர்கள் இது சம்பந்தமாக அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில் ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிந்துணர்வு என்று சொல்ல முடியாது, ஒரு ஏற்றுக்கொண்டோம், இது சரியான விஷயம்தான். அதாவது திருகோணமலையில் தமிழரசு கட்சி சின்னத்திலும் அம்பாறையில் எங்களுடைய சின்னமாக எங்களுடைய சின்னமாகிய சங்கு சின்னத்திலும் கேட்பது என்று நாங்கள் கருத்தளவில் ஒத்துக்கொண்டிருந்தோம். அவர்கள் தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு கூட்டத்திலே பேசிவிட்டு வருவதாக சென்றார்கள். மத்திய குழு கூட்டத்திலேயோ அல்லது அவர்களுடைய பொலிட் பீரோவிலேயோ அதற்கு எதிரான ஒரு தீர்மானம் எடுத்து அவர்கள் ஏழு மாவ எட்டு மாவட்டங்களிலும் தமிழரசு கட்சி சின்னத்திலே போட்டியிடுவதாக முடிவெடுத்திருக்கின்றார்கள். இது வந்து உண்மையிலே ஒரு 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 மிக கஷ்டமான விஷயம் என்னவென்றால், இந்த ரெண்டு மாவட்டங்களிலும் எங்களுடைய பிரதிநிதித்துவத்தை இழக்கக்கூடிய ஒரு தன்மை ஒன்று உருவாகி இருக்கின்றது. ஆகவே அப்படியான ஒரு நிலப்ப நிலைப்பாடு ஒன்று உருவாகி இருக்கின்றது. ஆகவே இன்னும் பிந்திவிடவில்லை. அவர்கள் இதை நன்றாக உணர்ந்து கொண்டு திருகோணமலையிலே வீட்டு சின்னத்திலும் அம்பாறையிலே எங்களுடைய சின்னத்திலும் கேட்பதன் மூலம் நாங்கள் ஒரு ஒவ்வொரு பிரதிநிதித்துவத்தை அங்கு உறுதி செய்ய முடியும். என்றால் அந்த ரெண்டு மாவட்டங்களுமே மிக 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 பலவீனமாக இருக்கின்றதும் தமிழ் மக்களை பொறுத்தமட்டில். அதை உறுதி செய்வதற்கு ஆக குறைந்த ஒவ்வொரு அங்கத்தவர்களையாவது தெரிவு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்தது. ஆனால் அவர்கள் அதை மறுத்து நிற்பது ஒரு நல்ல செய்தி அல்ல தமிழ் மக்களுக்கு. இருந்தாலும் நாங்கள் இன்னும் தொடர்ந்து முயற்சிப்போம். முயற்சித்து ஒரு ஒரு சுமூகமான முடிவுக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பெரு விருப்பமாக இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் ஒரு வேட்பாளராக சங்கு சின்னத்திலே நமது தேசியத்தின் திரட்சியை தொடர்ந்தும் சங்கு சின்னத்தினூடாக முன்னெடுத்து செல்வதற்கு வரும் தேர்தலிலே ஒரு வேட்பாளராக நான் பயணிக்க இருப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சந்தர்ப்பத்தை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்கள் ஒன்றிணைந்து இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதுபோன்று எமது கட்சியான தமிழீழ விடுதலை இயக்கமும் ஏகமனதாக இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். யாழ்ப்பாண மாவட்ட மக்களும் குறிப்பாக வடக்கு கிழக்கு அனைத்து மக்களையும் நினைவுகூர்ந்து யாழ்ப்பாண மாவட்டத்து மக்கள் கடந்த தேர்தலிலும் எனக்கு பாரிய வரவேற்பை தந்திருந்தார்கள். அதுபோன்று இந்த தேர்தலிலும் எமது தேசியத்திற்கான அரசியல் தீர்வு, நீதி பொறிமுறை, ஒரு தற்சார்பு பொருளாதார கட்டமைப்பு ஆகியவற்றை உருவாக்கி ஒரு வளமான தேசமாக எமது மக்கள், மறைந்த இளைஞர்கள் களம் கண்ட கனவுகள் நனவாக ஒரு வளம் கொண்ட தமிழ் தேசம் உருவாக நாங்கள் பாடுபடுவோம் என்று சொ என்று கூறி மக்களிடம் எங்களுக்கு அமோக ஆதரவை தருமாறும் வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன்.